ஐயா உங்கள் முத்துக்குமார் மற்றும் அவங்களுடைய நண்பர்கள், இவருங்க வந்து சித்தர்கள் தேடலில்
அடியில் பாக்க. ஆ ஆமாம், நீ சொல்லும், எனக்கு தெரியாதுல்ல யாரு
இவர் வந்து சித்தர் முற்றோதல் பண்ணுறவர். இங்கே குழுமியானந்தா சித்தர்ன்னு இருக்கார்.
என்னது சித்தர்கள்
குழு குழுமியானந்தா சித்தர்ன்ட்டு அங்கே குழுமியில் உட்காந்து இப்போ பெரிய மிராக்கள்லாம் பண்ணவர். அவர் தொடர்புல அங்கே இருக்கவங்களை சித்து பண்ணிகிட்டு இருக்கவர். அவர் பேசுவார்.
பேச போறாரா? அகத்திய பெருமான் குளுமையான ஜீவசமம்.
மேலே போய்
ஒரு பையன் நீ பயங்கரமாக பேசுறான்,
வழங்கி வரும் சூட்சம நிலை தவழ்ந்து வருகின்ற சச்சங்க பெருவிழாவில் வந்து நின்ற நிலைதனிலே ஏற்றம் கொண்ட உயர் சபையினுடைய ஆற்றலாய் உள்ளுக்குள் எழுந்த அதீத ஆற்றலின் நிலை உணர்நிலையாய் அது உளர்நிலை கண்டு உயர்நிலையில் எழுந்து நிற்க அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம் யாம்.
அந்த சேலையை சரி பண்ணுங்க. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக சொல்லுங்க. ஓம் அகதி என்ன சொல்லுத? அகத்திய நாமத்தை உறக்க சொல்ல சொல்லுங்க. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தி
ஓம் அகத்தீசாய நமக. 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 ஓம்
உரைத்த உயர் ஞானமது உரைத்த இக்கணம் தொடர்ந்து வந்தது என்ற வினை அகற்றப்பட்டதென்று ஆசி வழங்கி மகிழ்கின்றோம் அகத்தியன். தொடர்நிலையாய் சபையை உணர்ந்து வருகையில் வருகின்ற கர்ம வினைகள் வேறிருக்கப்படுகின்றது என்று ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.